என்ன சொல்லணும்? மறந்து போயிட்டியே.
அடியே. வணக்கம்.
வணக்கம் மீன் குஞ்சு.
ம் ம் ஏய், சும்மா நீ
ஏ.
அவிச்சேன்ல தானே.
ஸ்டார்ட் பண்ணு, லேட் ஆயிட்டு.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி என்ன கவரில் வச்சுருக்கேன்னா மீன். எங்கள் ஊர் mookkaiyur ஹார்பரில் வந்து 3 நாள் ஏலம் நடக்கும். அதுலேருந்து நகரை பார்த்துக்கோங்க,
வாரத்தில் 3 நாள் நம்ம ஊரில் ஏலம் இருக்கும்.
ஏலம் நடக்கும். அதுலேருந்து மருதாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
பாருங்க, உங்கள்
உருட்டு
மீனான் வீட்லேயே மீனுக்கு பஞ்சம் ஆயிட்டு மரிதாஸ், டேய் மரிதாஸ் போய் உருட்டு நகர.
உருட்டு அந்த நான் அந்த உருட்டை சொன்னேன்.
ஏய் என்னடா ஏடா பொடி நகர்லாம் கிடக்கு மண்டை இப்படிலாம் வாங்கிட்டு வந்திருக்க.
ஐயதையா அதிசயம். ஏய் வாங்கினா 1 கிலோவா 2 கிலோவா?
தனியா
1 கிலோ.
1 கிலோ பார்த்தீங்களா? ஒரு நெத்திலி வேறு ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாம், அந்த நெத்திலியை போட்டு 4 வீட்டு குழம்பு வச்சிடலாம்.
மண்டை வீட்டுக்கு வணக்கம் சொல்லாம வீட்டியே.
இங்கே இருங்க, அழகான நகரை. நகர மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராமேஸ்வரத்து நகரெல்லாம் எல்லாம் கலந்து கிடக்கு.
இது வந்து mookkaiyur நகரம்.
இது வந்து மூக்கிய ஒரு நகரை.
இதுக்கிட்டே அவங்களுக்கு தான் அவங்களுக்கு அந்த பதினஞ்சு அவங்களுக்கு கடந்தா ஒன்று ரெண்டு கொஞ்சம்
சரி ஜெஸ்கிளின், இதை என்ன பண்ண போகிறோம் நீ சொல்லு.
போகிறோம்.
என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிக்கிறீங்க ஃபஸ்ட்டு.
ரசம் சோறாக்கி ரசம் வச்சாச்சு. இப்போ பொரிக்க போகிறோம் அதை.
ஆமாம், நகரை பொறிக்க போகிறோம்.
ஆஞ்சு
நான் இங்கே சிட்டு சிட்டு, நான் இங்கே சிலுக்கு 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 சிலுக்குன்னு.
நான் நல்ல அவிக்க பொறிக்கணும் சொல்லி மாதிரி பார்த்தேன்.
ஆமாம், அவிக்கிறது கஞ்சிக்கு கஞ்சியாக வைக்க போகிறோம்.
ஆனால் அவிச்சு கொடுத்தா சாப்பிட முடியல.
கஞ்சிக்கு தான் வைக்க முடியும், சோத்துக்குமா வைப்பாங்க.
அவிக்கிற மீனை தாண்டா அவிப்பா. எல்லாத்தையும் காட்டு வாசி மணிக்கு அவிச்சு திங்கிறதுல இரு.
அவிச்சா சாப்பிட்டா வேற முடிஞ்சு மாட்டியா? ஆய தேவையில்லை. அது
இன்னைக்கு எனக்கு சரியான வேட்டைன்னு இருக்கேன் நானே.
சரியானா வேட்டையா?
வேட்டைன்னு இருக்கேன்.
யாரை வேட்டையாட போகிற?
இதான் மீன்.
சரி வேட்டையாடு.
சண்டவா
ஏய்
சும்மா கண்ணு கிட்டதே
மீன் ஏன் இப்படி வெட்டுறிய?
ஸ்டைல்.
வெட்டக்கூடாது.
அது ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு மாடல் வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் கேளு, நல்லா கேட்டுக்கங்க
ஆ.
எல்லா மீனையும் ஒரே மாதிரி வெட்ட மாட்டோங்க.
ஆ
சதி. நீ எடுங்க.
உண்மையாகவே நகரைக்கும் பொரிச்ச மீன், நகரை பொரிச்ச மீனுக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
ம் இங்கே பாருங்க,
இதில் ஒரு 2 மீன் ஒரு 4 மீன் எடுத்து வைக்க போகிறேன்.
இங்கே 7 மீன் எடுத்து
நாளைக்கு என் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு
அதான் அந்த திருட்டு புத்தி மட்டும் நம்மகிட்ட போகவே செய்யாது.
அதான்.
கறி வாங்கி கொடுத்துருவா எங்கள் மாமா. கறி வாங்கி அதோட எங்கள் மாமா சமைச்சு சாப்பிட்டு போது சொல்லுவா, என்ன எப்படியும் அரை கிலோ கலாண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏற்றி இருப்பியே நேரம் அப்படின்னு சொல்லிட்டு.
கணவார் ஆள் வந்தால் எடுத்து வச்சுருவோம்.
என்ன வந்தாலும் பிள்ளைகளுக்கு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு.
எனக்கு கொடுத்தில நெத்திலி பாக்கெட்டு.
இப்படி பிடிச்சி கூட ஆய முடியாது உள்ள.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு உழச்சிக்கிறேன்.
சிடுக்கு சிடுக்குன்னு உப்பு போடணும். எப்படியும் 2-3 வாட்டி கழுவணும் கண்டிப்பாக.
ம்.
மீனை ஆஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மீன் பொரிக்க போகிறோம். கொஞ்சோண்டு மீன் குழம்பு மசாலா பொடி கொஞ்சோண்டு.
பொரியல் மசாலா தானே போடுவாங்க, இது என்ன குழம்பு மசாலா பொடி?
அப்புறம் பொரியல் மசாலா கொஞ்சம்.
அம்மன் சப்பரம்.
மூஞ்சி அப்புறம் தேவையான அளவு உப்பு.
உப்பு தேவையானதான் போடுவாங்க, தேவையில்லாத போடுவாங்க.
மண்டகரமாக பேசுகிறேன். இந்த ரெண்டு மசாலா, மீன் குழம்பு மசாலா பொடி அப்புறம் பொரியல் மசாலா பொடி வேணும்னா நாங்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கோம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
நல்ல நல்ல. ம்.
மீன் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து மீன் வதக்கி என்ன மாங்காய் குசு குசு சாரி ஏமா என்ன மாங்காய் கிசு கிசு.
அஞ்சி இருக்கா?
ம்.
அஞ்சு.
அஞ்சு இல்லைடா நாய். அஞ்சு இருந்தால் நான் அப்போ சொல்லியிருக்கேன். மசாலா வெந்துருச்சு, எடுத்துக்கிறோம்.
ரெண்டு பக்கம் வேகணுமா? அப்படியா? சொல்லவே இல்லை.
அப்புறம் ஒரு பக்கம் தான் வேக வச்சு திரும்பி ஆகணும். நீ தின்னாலும் திம்பேன்.
எல்லா மீனும் கலந்து வாங்கியாச்சு. பொடி மீன், பொடி நகரை, புற நகரை,
இப்போ கலரை காணு.
பொடி நகரை கலந்து.
இல்லை, எல்லாம் கலந்து வாங்கி சொன்னீங்க, அதான் கலரை காணுன்னு கேட்டேன்.
அதான் கலருக்கு மேலே மசாலா பிடிச்சி விட்டுருக்கோம்ல, இல்லையா?
நான் குடிக்கிற கலரை சொல்கிறேன். அப்படி பானையை கவுத்தி விடுங்க. ஏன் கொஞ்சம், ஏன் வீடியோ காலையை கொஞ்சம் சாப்பிட்றப்ப
பிரியாணி இருக்கு அதனால.
காலையில வச்ச வெஜ் பிரியாணி இருக்கு.
மக்களே பார்த்துக்குங்க, சோறு சாப்பிட்டாலும் 1.5 பிளேட்டு சர்வசாரமாக அடிப்பாங்க. நீ வீடியோ காண்டி கொஞ்சமாலாம் வச்சுருக்காங்க. வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் ஏற்றி ஏற்றுவாரு.
ஏன் நான் 1.5 பிளேட் அடிப்பேன் தம்பி.
போமாமு. சரி, 2 பிளேட் உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
அவன் என்னன்னு சொல்லிட்டு போறான் முடிய.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எனக்கு பிடிச்ச மிளகு ரசம், இங்கே எனக்கு பிடிச்ச மிளகு ரசம், பொரிச்ச மீன், இது என்ன
ம்.
ஓகே.
மிளகு ரசத்துக்கும் பொரிச்ச மீனுக்கும் வேற லெவலில் இருக்கும். அது நகர மீன் அட்டகாசமாக இருக்கும்.
ஆமாம்.
ஏன் தெரிஞ்சு அப்போ தான் நான் சாப்பிட்டு ஏன் அங்கே
ரசம் நல்லா ஊறுது.
ராசியா வா, வீடியோ முடிக்கிட்டு.
நல்ல வேலை தம்மேலுக்கு ஒன்றை போட்டு வந்துட்டான்.
ஜஸ்கின் ஃபுட் சேலஞ்சு. ஏமா தின்னியா?
ம்.
நீ ஒரு கை சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளோ.
அப்படியே மீன்.
ஏய் என்னைய என்ன முட்டாய் தூக்கி போட்ட மாதிரி லவக்கம் தூக்கி போட்டுட்ட. அங்க
ஆமாம், பெரிய மீன்.
ஆ
இங்க வினோத்த பாரு, பேருந்து இருக்கான் பார்த்துட்டு.
ம்
அவன் டெய்லியும் பேய் இறந்த மாதிரி தான் இருப்பான். என் புருஷன் மாத்திரமா பார்த்தாங்கன்னா வீட்டில் திணிச்சிருவாங்க.
அவங்க நினப்பா இதுக்காக தான் தனியா போய் சாப்பிட்றாளா?
நான்லாம் மண்டையில் எதுவுமே விட மாட்டேன், அப்படியே கட் பண்ணிடுவேன்.
ஆமாம், இதெல்லாம் இந்த தட்டையும் சேர்த்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க.
ஏய் அவ டேய் அவ பொரிச்ச மீன் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்றா.
ம்
தின்னுக்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லணும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
அவன் என்னமா சொல்லுவான், சட்டியை மாதிரி முடிச்சுட்டு சொல்லிடுவேன்.
அதுக்கு வந்து பொரிச்ச மீனுக்கு வந்து நகர மீனுக்கு வந்து டேஸ்ட் வேறு லெவலில். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
அங்க பார்த்து பேசுடா.
நான் சாப்பிட்டுக்கிறேன் எப்படி
செமையாக இருக்குது. நம்மளுடைய ஹார்பரில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன், வாங்கிட்டு வந்த மீன், அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா, குழம்பு மசாலா, பொரியல் மசாலா ரெண்டும் கலந்து டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டு அப்படியே பொரிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது.
உங்களுக்கு மீன் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், அதுலேயும் வாங்க. 5 கிலோவில் இருந்து எத்தனை கிலோ வேணால் கேட்டாலும் நாங்கள் உடனே பேக் பண்ணி தந்துடுவோம். என்ன கரெக்டு தானே?
கரெக்டு தான். நீங்க
அதே மாதிரி வந்து நம்ம ஊரில் தான்.
உங்களுக்கு கல்யாண ஆர்டருக்கு மீன் வேணும்னு எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஃபங்க்ஷன்.
அதே மாதிரி உங்களுக்கு
இன்னும் ஒரு 10 நாளில் ஒரு அதிர்ச்சி தகவல் இருக்குது, அது விரைவில் உங்களுக்கு வரும்.
உங்கள்
அந்த அதிர்ச்சி தகவல்
அதிர்ச்சி தகவல் இல்லை ஜஸ்லின், ஆல்ரெடி வந்துட்டு மீண்டும் உங்கள் மீனவன் அப்படி போடு.
மீண்டும் உங்கள் மீனவன்.
விரைவில் இந்த வீடியோ.
ஜக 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 ஜக.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒன் டே பிசி கிடச்சுன்னா வாங்கி இந்த மாதிரி பொறுத்து எங்கள்ட
எங்களை மாதிரி பொறுத்து பொறுத்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய் பாய்.